கேட்டியாம்மா ஒண்ணுல வச்சுக்கிற அன்பே, அவரை பர்சனாலிட்டி அது, அவர் வளர்ந்த விதம் அது, அவர் உனக்கிட்ட பாசம் வச்சிருக்கார். அவர் ஃபெமிலியில வந்து அவர் எடுத்த ஆளுமை அன்பை சொல்லித்தான் எடுக்கணும். நீங்க கால் பண்ணி இன்றைக்கு மறந்துடாம என்னடான்னு சொல்லுங்க. அதையே நீங்க அப்படி நினைக்கிறீங்க? உங்களோட அன்பா இருக்கான்னு முதல் வைங்க, வச்சு போட்டு கால் பண்ணுங்க. மறந்துடக்கூடாது, 4 நாள் சொல்லியிருக்கேன், இன்றைக்கு என்ன வரணும்னு சொல்லுங்க. இதை அதுக்கு இட போட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லி அந்த ஃபேமிலி சேர்ந்து நல்லா இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். பிரிய போனவங்க என்ன ஒரு சின்ன பிரச்சனைக்கு இடம் போயிருக்குன்னு பாருங்க. அப்ப என்ன செய்யணுமெண்டா, இந்த ஆடை இப்படித்தான் புரிஞ்சு வாழ்ந்தா சரி. நம்ம உடுத்திக்கிற உடுப்பு இப்படித்தான், இந்த உடுப்பு இப்படித்தான், இதை போட்டா இப்படி நடக்கணும், ஜிப்பா போட்டா விளையாடுறோம் இல்லை, ஷர்ட்டை போட்டா விளையாடலாம், இதை போட்டா மரத்துல ஏறலாம், இதை போட்டா ஊத்தைக்குள்ள போகப்படா, மண்ணுக்கு இறங்கப்படா. அப்ப இந்த ஆடை இப்படித்தான், நம்ம புருஷன் இப்படித்தான், நம்ம பொண்டாட்டி இப்படித்தான், இப்படி சொன்னோம்டா, இப்படி நினைச்சோம்டா, பிரச்சனை இல்லை, வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு போகலாம். எனவே இந்த பர்சனாலிட்டி வித்தியாசத்தை நாங்க தெளிவாக என்ன செய்யணும், புரிஞ்சிடணும். அடுத்தது என்ன தெரியுமா, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது கதைக்கு கதை சொல்றது, கதைக்கு கதை, அந்த சூடா வாரத்தை புரிஞ்சிக்காம நடக்கிறதுன்னு சொன்னேனே நான், அதால நிறைய பிரச்சனை வரும். ஒன்று சூடானா ஒன்று கூலாகும், ரெண்டும் சூடானா கதை முடிஞ்சு, ரெண்டும் சூடானா கதை முடிஞ்சு. அப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ன செய்யணும்னு சொன்னா புரிஞ்சு நடக்கணும். இந்த இவர் இப்படித்தான்ங்கிறதுல ஒரு பாட்டான் அது, இந்த உடுப்பு இப்படித்தான், இந்த உடுப்பை இப்படித்தான் கையாளணும் அப்படி என்ற மாதிரி ஒரு விஷயம் பாருங்க. நீங்க வீட்டில் இருக்கிறீங்க, நீங்க வீட்டில் விட்டு வெளியே போறீங்க. வழமையா காலையில் 8 மணிக்கு கடைக்கு போனா 2 மணிக்கு தான் வாரம். வீட்டில் வைஃப் தனி, அவ பிள்ளைகளை எடுத்து ஸ்கூலுக்கு ரெடியாக்கி விட்டுருவா. விட்டா தனியாக போர் அடிக்கும், தனியாக போர் அடிக்கும். போர் அடிச்சா என்ன செய்வா, பக்கத்துள்ள போய் பேசிட்டு இருப்பா. பக்கத்துல தங்கச்சிர வீடா இருக்கும், தாத்தாட வீடா இருக்கும், தம்பிர வீடா இருக்கும், பேசிட்டு இருப்பா. பேசிட்டு இருக்கும் போனை கையில கொண்டு வா. நீங்க என்ன பண்ணா கோல் எடுப்பீங்க, ஆ ரைட் என்ன வாரன்னு வந்துடும், விஷயம் முடிஞ்சு. ஒரு நாளைய தரணும், சும்மா ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு நாளைய தரணும் போன் சார்ஜ் இல்லை, போனை சார்ஜில் போட்டுட்டா வீட்டை, போர் அடிக்க தனி அடிக்க, சரி தங்கச்சிர வீட்டுக்கு போயிட்டு வரோம், பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இவர் 2 மணி தானே வருவார். கதவை லொக் பண்ணி கீ எடுத்தா பக்கத்து வீட்டு போயிட்டான். இவர் கடைக்கு போனார், கடை துறப்பு மறந்துட்டார். இவர் கடைக்கு போனார், கடை துறப்ப மறந்துட்டார். அங்க இருந்து கடையில முன்னுக்கு ஆள் வந்து காத்து கிதிக்கு, சோ கீயை மறந்துட்டேன், எல்லாம் வெயிட் பண்ணுங்க என்ன வாரம்னு வந்துட்டார். அங்க லொரிய கொண்டாந்து பார்க் பண்ணி கிதிக்க, கீ எடுக்க இங்க வாரேன், வீடு பூட்டி எப்படி அடா டக்குன்னு போன் எடுத்து டக்கு டக்குன்னு அடிக்க நம்புறேன்.
Ringing, no answer. ஓ, திரும்ப அடிப்பார். எப்படி கடை பூட்டி, வீடு பூட்டி, கோல் ஆன்சர் இல்லை, அடி. இப்போ ஹீட் மீட்டர் ஏறும். அடி அடி அடி, 80, 85, 100, 110. போகல. ரோட்டால போன ஒருத்தன் கன்றுவான், அங்க போவான். நீங்க இங்க நிக்கலாம், அந்த ஆளு கடவுள நின்று கத்து அப்பாஞ்சு உளுந்து வெட்டுவா, என்று வெட்டுவான். வந்தா எங்கடி போன சத்தமா கோபம் இருந்தான். அவன் கேப், அது நியாயம், பாதிக்கப்பட்டிருக்கான் அவன். எங்கடி போனு கத்துவான். துற கதவு, உதைப்பான் கதவுக்கு துற. ரெண்டா இந்த பொம்பளை என்ன சொல்லணும்? அது சூடானா இது கூலாகும், இதுவும் சூடானா விஷயம் ரெண்டாகும். இது சூடாக கொள்ள என்ன சூடாகும்டா, என்ன கத்துற, பக்கத்துல எங்க தங்கச்சி வீட்டுக்கு போறதும் புலையா ரெண்டா அந்த கதைக்கு ஒரு கதை கதைச்சி ஆகுவான். தங்கச்சி ரூட்டை போறது பிள்ளையா அம்பா பிள்ளையா என்று கேட்டோடனே யாருக்கு தெரியும் எங்க படுத்து கிடந்து வாரா என்று துற கதை வேண்டோடனே அது உண்மையாவ நடத்த கட்டவ பிள்ளையானவ என்று கதைக்கிறல்ல, அந்த சூடா ஒரு கதை கதைக்கணும் என்று கதைக்கிறேன். கதைச்சா திரும்ப இவ மாறி பிடிப்பான். எதுல? அப்ப நாங்க என்ன மோசமான பொம்பளையா, நடத்த கெட்டவளா, நீங்க நடத்த கெட்டவளையா கல்யாணம் பண்ணின, இதோடையா நீங்க வாழ்றன்னு அவர் சொன்னா, இவரு என்னடி வாக்கி வாக்கி கேட்கிறான்னு சொன்னா அடிச்சு நொறுக்கி துறப்ப எடுத்து உதச்சி நீ இது இல்லாட்டி வட்டக்கறங்கிட்டு போன்னு சொல்லி போய் அவ இனி மச்சானுக்கு கால் பண்ணி, மச்சினனுக்கு கால் பண்ணி, தாத்தா கால், தம்பி கால் பண்ணி, உடனே பைக்கில் எடுத்துக்கு வந்து என்ன ஏத்திக்கு போ, நான் இவிடத்தை சாக போறேன் அவ சொல்ல, இனி அவன் என்னடா தங்கச்சி கை வச்சேன்டா அங்க சொல்லி பிரச்சனை. உண்மை துறப்ப வச்சு போட்டு போனதுதான் பிரச்சனை. எங்க போய் நிற்கும்னு பாரு. என்ன காரணம் என்று சொல்றீங்க? என்ன காரணம்? ஒன்று சூடாக ஒன்று கூலாகணும். இது சூடானா அது கூலாகணும். அப்போ ஒரு பொம்பளை விளங்கணும், இவர் வந்திருக்கார் சத்தம் போறாருண்டா பிள்ளை நம்பல, பிள்ளை நம்ம மேல இருக்குது, எங்கடி போன துரடி கதவைன்னு சொல்ல கொள்ள நாம அப்படி கூலாய் சொரிடா நான் செஞ்ச தப்பு தான், ஃபோன் சார்ஜில் போட்டுட்டேன், அதான் நான் செஞ்ச தப்பு என்று திறக்கணும். நைஸா அப்படி திறந்துட்டு கதைக்கு கதை இனி கதைக்கப்படா, நான் செஞ்ச பிழைதான், நான் செஞ்ச பிழைதான்டா. திரும்ப என்ன மாலும் அவர் கதைப்பாரா? ஒன்றும் கதைக்கல, அதோட கதை முடியும். சில இடத்துல சைலன்ஸ் அதான் நல்லது.
ஒரு பிரச்சனை அணுகும் போது அந்த பிரச்சனைக்குரிய ஆள் அந்தஸ்துல போய் நின்று அணுகணும், அதான் சரி. ஒருத்தர் பிரச்சனையை நாங்க தீர்க்கணுமெண்டா முதல்ல அவர் அந்தஸ்துல ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்டேட் ஒரு அந்தஸ்து இருக்கும், அதுல போய் நின்று தான் அந்த பிரச்சனையை பார்க்கணும். விளங்கிட்டா? நாம பாப்பாவா இருந்துகிட்டு, நாம ஒரு நல்ல ஒரு முதலாளியா இருந்துட்டு, நாம ஒரு புருஷனா இருந்துகிட்டு பிரச்சனையை பார்க்கக்கூடாது. நம்ம கடையில் நிற்கிறோம், நாம ஒரு பொஸ். கடையில் வேலை செய்கிறவனுக்கும் நம்மளோட ஒரு கெஷியரில் இருக்கிறவனுக்கும் சண்டை. நம்மக்கிட்ட தீர்ப்பு ஜட்மெண்ட் பண்ண சொல்லி வந்து, பொஸ் நீங்கள் கொஞ்சம் கேளுங்க இந்த கதையை என்று சொல்லி வந்தாச்சு. வந்தா நாம பொஸ்ஸா இருந்துக்கிட்டு பார்த்தோம்டா தீர்ப்பு பிழை. வெயிட்டரை வெயிட்டரா இருந்து பார்க்கணும், கெஷியரை கெஷியரா இருந்து பார்க்கணும். அப்பதான் ஒரு பிரச்சனையை லேசா அணுகலாம். அப்போ ஒரு புருஷன் கதைச்ச கதையை அவர நிலைமை எல்லாத்தையும் எடுத்து பேக்ரவுண்ட் எல்லாம் எடுத்து பொண்டாட்டி பார்க்கணும். அவருக்கு கடையில் பிசினஸ் ஆட்கள் வந்திருப்பாங்க, திறப்பு மறந்திருக்கிறார், அப்ப எப்படி சூடாகும், நியாயம்தான். அவர் அந்தஸ்துல போய் நின்று பார்த்தா, சாரிடா நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கணும் இங்க போறேன், எனக்கு இதான் எனக்கு அடிக்கணும், எனக்கு அடிக்கணும், நான் மடத்தணும். இப்ப இவன் சே உனக்கு அடிச்சிடாத, தலையில போட்டு குட்டிடாத, அதெல்லாம் பாரத அன்று திரும்ப சமாளிக்கிறது தொடங்கி சூட இறக்கிடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குது. ஆயிஷா நாய் வீட்டில் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இன்னொரு மனைவி சாப்பாடு ஒன்று சமைச்சாங்க, நல்ல ஒரு டேஸ்டான சாப்பாடு, நபிக்கும் கொடுக்கணும் என்று ஆசைப்பட்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க ஒரு அடிமைக்கிட்ட. நம்மட மாப்பிள்ளையும் சாப்பிடட்டும், ரொட்டேஷன்ல இவட டேர்ன் வாரத்துக்கு 10 நாள் 5 நாள் எடுத்துருமே, இதங்க இருக்க போகுது சாப்பாடு வரதா பேத்து. ஒரு நாளைக்கு ஒரு மனைவி இல்லையா? அப்ப இவட டேர்ன் வரக்குள்ள சாப்பாடு நாறி போய்த்துரும். அப்ப ஆசைப்பட்டுட்டா புருஷனுக்கு கொடுக்கணும், அவ வேற ஒன்றையும் யோசிக்கல, கொடுத்து விட்டோன்னா ஆயிஷா நாய்க்கு ரோஷம் வந்துட்டு, உனக்கு ஒரு நாள் ஒதுக்கி அன்றைக்கு நீ ஆக்கி கொடு, எனக்கிட்ட வந்தா நான் தான் ஆக்கி கொடுக்கணும். அப்ப சாப்பாட்டு தட்டை கொண்டு வந்த அடிமை பொம்பளை கிட்ட வாங்குற மாதிரி வாங்கி உழுதாட்டி விட்டா, உடஞ்சிட்டு போ, முடிஞ்சு முடிஞ்சு உடஞ்சிட்டு. உடஞ்சா நல்லா தெரியுது வேணுமென்று செஞ்ச வேலைன்ட்டு, வேணுமென்று செஞ்ச வேலை. ஏன்டா ரசூல் அப்படி சொல்றாங்க, அவ ரோஷம் வந்து போட்டுட்டான்ட்டு, தவறி போட்டேன்டா ரசூல் அப்படி சொல்லிக்க மாட்டாங்க. உடஞ்சி போச்சு. உடஞ்சா இப்ப பிரச்சனை எல்லாம் அப்படியே சைலண்ட். அடிமை நிக்கா, தட்டு உடஞ்சி, சாப்பாடு சஹாபாக்கள் பாத்திக்கா, வைஃப் எல்லாம் வைஃப் எல்லாம் இப்ப சைலன்ஸ். ரசூல்லா தான் இப்ப கதைக்கணும். பிரச்சனை 3 இருக்கு. ஒன்று வந்திருந்த அடிமட பிரச்சனை.